எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம இருக்கிற இடம் பார்த்தோன்னா அன்னூருங்க. பார்த்துக்கு வந்து தென்னை மரங்க. இது வந்து தென்னந்தோப்பு வந்து ஒரு 230 மரம் இருக்குதுங்க. விவசாயி வந்து நம்ம யூடியூப் சேனலை பார்த்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி வர தென்னை மரம் நல்லா இருந்துச்சுங்க, முறிஞ்சு போச்சுங்க, எதனால் எங்களுக்கு தெரியலைங்க, வந்து பார்த்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தென்னந்தோப்பு அதிகமாக இருக்குதுங்க, எங்களுக்கு வெளியில் பார்த்தா தெரியுறது இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தேங்க வீடியோ, அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. இது வந்து மேலேயும் நல்லா இருந்திருக்குது. இது ரொம்ப நாளாக வந்து காண்டாமிருகம் வந்து அடியிலேருந்து ஓட்ட ஓட்ட ஃபுல்லாக சாப்பிட்டுருச்சுங்க. சாப்பிட்றது பார்த்தோன்னா உள்ளே போகிற பொக்கையான மாதிரி ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு கையே உள்ளே போங்க அந்த அளவுக்கு உள்ளே தின்றுருக்குதுங்க. இது வந்து அவுட்டில் நின்றுட்டு இருந்துக்குது, காற்றடிச்சு முறிஞ்சிருச்சுங்க. இதுதான் கம்ப்ளைண்ட் மெயினாங்க. இப்போ ரெண்டாவது மரங்க. இதுவும் பார்த்தா ஒரு கையை உள்ளே போகிற அளவுக்கு ஃபுல்லாக சாப்பிட்டு இருக்குதுங்க. இது ஒன்று எப்போ முறியுங்கிறது தெரியலிங்க. இந்த மாதிரி 60 மரத்துக்கு மேலே இருக்குதுங்க. இந்த மாதிரி பிரச்சனைக்கு நம்ம மருந்து கொடுத்து சரி பண்ணி கொடுத்துட்டுருக்குறேங்க. குறும்பை பிடிக்கிறது இல்லை, காய் இருந்தாலும் குறும்பு பிடிச்சாலும் குறும்பை வந்து உதிர்ந்துருது, சொறியாக இருக்குது. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கெல்லாம் பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு நம்மகிட்டே இருக்குது. நம்மளே வந்து நேராக வந்து சைட்டுக்கு வந்து பார்த்து அதுக்கு என்னென்னு கொடுக்கணும் நாங்களே பண்ணி கொடுத்துட்றோங்க. தேவைப்படுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் வருது, ஸ்க்ரீன் நம்பர் வருதுங்க, கூப்பிட்லாங்க. செலவு வந்து கம்மியான மாதிரி நாங்கள் நேரடியாக வந்து பண்ணி கொடுத்துருக்குறோங்க. நன்றி, வணக்கங்க.